வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மகரிஷி அவர்களுடைய நகைச்சுவை உணர்வு பற்றி வாசித்து கொண்டிருக்கிறோம். அதில் மூணாவது சாப்டரில் குடும்ப நலம் அப்படிங்கிற தலைப்பில் குடும்ப அமைதிக்கு சுவாமிஜி சொல்லக்கூடிய பத்து அறிவுரைகளை பற்றி இப்போ படிக்க போகிறோம். அதே மாதிரி மனைவி நல வேட்பு பற்றி வாசிக்க இருக்கிறோம். அமைதியான குடும்ப வாழ்வுக்கு கீழ்கண்ட பத்து அறிவுரைகளை கவனத்தில் கொள்ளுங்கள். ஒன்று, நாம் பெற்ற ஞானத்தை பயன்படுத்த வேண்டிய இடம் நம் குடும்பமே. ரெண்டு, கணவன் மனைவி உறவுக்கு இணையாக உலகில் வேறு எந்த உறவையும் சொல்ல முடியாது. மூன்று, குடும்ப நிர்வாகம் செய்வது உங்கள் அறிவாகத்தான் இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் உணர்ச்சிகள் நிர்வாகம் செய்யக்கூடாது. நான்கு, வரவுக்குள் செலவை நிறுத்துங்கள். அது குடும்ப அமைதியை காக்கும். வீண் செலவுகள் செய்ய வேண்டாம், அது குடும்ப அமைதியை குலைக்கும். ஐந்து, ஒரு குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் பொருளீட்டும் திறன் வேண்டும், அல்லது பெரும்பாலோர் பொருளீட்டும் திறன் பெற்றிருத்தல் வேண்டும். சிலர் அதிகமாக சம்பாதிக்கலாம், சிலர் குறைவாக சம்பாதிக்கலாம். அப்படி இருந்தாலும் அதை காப்பது, நுகர்வது, பிறருக்கு இடுவது ஆகிய செயல்களில் சமமான பொறுப்பு வேண்டும். ஆறு, கணவனுக்கு தெரியாமல் மனைவியோ மனைவிக்கு தெரியாமல் கணவனோ சம்பாதிப்பதும் செலவு செய்வதும் சேமிப்பதும் சரியாக இருக்காது. அது பிணக்குக்கு இடம் தரும். மனதில் ஒளிவு மறைவு வைத்து கொண்டிருந்தால் தெய்வீக உறவு இருக்காது. ஒருவர் பொறுப்பற்று வீண் செலவு செய்பவராக இருந்தால் இது பொருந்தாது. ஒருவர் பொறுப்பற்று வீண் செலவு செய்பவராக இருந்தால் இது பொருந்தாது. ஏழு, குடும்ப அமைதி நிலவ சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், தியாகம் என்ற மூன்றையும் கடைபிடித்து வர வேண்டும். எட்டு, பிறர் குற்றத்தை பெரிதுபடுத்தாமல் பொறுத்தலும் மறுத்தலும், இந்த இடத்துல மறுத்தலும் போட்டிருக்காங்க, மறத்தல் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்கு. பிறர் குற்றத்தை பெரிதுபடுத்தாமல் பொறுத்தலும் மறத்தலும் அமைதிக்கு வழிவகுக்கும். ஒன்பது, தனக்கு கிடைத்த வாழ்க்கை துணையை பற்றி யாரும் குறை கொள்ள தேவையில்லை. அவரவர் அடிமனமே இதை தேர்ந்தெடுத்து கொள்ளும்.
பத்து, நல்ல குடும்பத்தில் நன்மக்கள் தழைப்பார்கள். பிறவி பெருங்கடல் நீந்துவதற்கும் குடும்ப அமைதி இன்றி அமையாததாகும். பிறவி பெருங்கடல் நீந்தணும்னாலே குடும்பத்துல அமைதி இல்லைன்னா நம்மளால இறைநிலை உணர்வு பெற முடியாது அப்படிங்கிறத சுவாமிஜி அவர்கள் அழகாக சொல்றார். அடுத்ததாக மனைவிக்கு மரியாதை. இந்த உலகத்தில் அன்னையர் தினம் உண்டு, தந்தையர் தினம் உண்டு, நண்பர்கள் தினம் உண்டு, காதலர்கள் தினம் உண்டு, குழந்தைகள் தினம் உண்டு, மனைவியர் தினம் உண்டா? இதுவரை இல்லை. இப்போது மகரிஷி அதற்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். என்னுடைய கணவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனைவியர் வேண்டுவதுண்டு. அதற்கு பெயர் சுமங்கலி பூஜை, அதாவது கணவன் நல வேட்பு நாள். அதுபோல என்னுடைய மனைவி நன்றாக இருக்க வேண்டும் என்று கணவர்கள் வழிபாடு ஏதும் செய்வதுண்டா? இல்லை. இது ஒரு நன்றி கட்டத்தனம் இல்லையா? மனைவி நல வேட்பு நாள் ஒன்று தேவை என்பதை மகரிஷி உணர்ந்தார். உலகம் முழுவதும் ஆண்கள் இதை கொண்டாட வேண்டும், பெண்ணின் பெருமையை உணர வேண்டும். இதற்கு என்ன செய்யலாம்? இப்படி யோசித்த போது தம் மனைவியின், அதாவது அருள் அன்னை லோகாம்பாளுடைய பிறந்த நாளான ஆகஸ்ட் முப்பது நினைவுக்கு வந்தது. அதையே மனைவி நல வேட்பு நாளாக அறிவித்தார். ஆகஸ்ட் முப்பது மனைவியை போற்றுகிற நாளாக இன்று உலகெங்கும் கொண்டாட தொடங்கி இருக்கிறார்கள். அதே மாதிரி குடும்ப அமைதிக்கான பத்து வழிகள்ல முக்கியமான விஷயம் சுவாமிஜி சொல்றாரு, அவரவர்களுக்கு கிடைத்த வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அவரவர் அடிமனமே தேர்ந்தெடுத்து கொண்டதுனால யாரும் ஏன் எனக்கு போய் இப்படி ஒரு ஒய்ஃப் வந்திருக்காங்கன்னு கணவர்களோ, எனக்கு போய் இப்படிப்பட்ட கணவன் அமைந்திருக்காருன்னு ஒய்ஃபோ குறைப்பட்டு கொள்ள தேவையில்லை. அதற்கு பதிலாக இரையாற்றலால கொடுக்கப்பட்டவர்கள் தான் கவுண்டர் பார்ட்ஸ் அப்படிங்கிறத உணர்ந்து ஏதாவது குறை நிறைகள் இருந்தாலும் வாழ்த்தி வாழ்த்தி சரி பண்ணி மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள கான்செப்டு. அதே மாதிரி பொ பொருளீட்டும் விஷயத்துல கூட குடும்பத்தில் மேக்சிமம் நம் மெம்பர்ஸ் ஏர்ன் பண்ணுறவங்களா இருக்கணும். ஒரு சிலர் குறைவாக சம்பாதிக்கலாம், ஒரு சிலர் நிறைய சம்பாதிச்சாலும் கூட எல்லாத்தையும் ஈக்குவலாக எல்லாருமே பொறுப்பெடுத்து கொண்டு அதை வந்து சேவிங்ஸில் போடுறது, எல்லாரும் அனுபவிக்கிறது, இதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி கணவனுக்கு தெரியாமல் மனைவியோ, மனைவிக்கு தெரியாமல் கணவனோ சம்பாதிக்கிறது, சேவிங்ஸ் வச்சுக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒளிவு மறைவு இல்லாமல் கணவன் மனைவி உறவு இருக்கணும். ஆனால் ஒரு சில கேசஸில் கணவனோ மனைவியோ ஊதாரித்தனமாக செலவழிக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா அந்த நேரத்தில் மட்டும் இந்த க்ரைட்டீரியாவை வச்சுக்காம தெரியாமல் நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது சொல்கிறார். அதே மாதிரி அறிவை கொண்டு தான் குடும்பத்தை நிர்வகிக்க வேண்டுமே தவிர எமோஷ்னலாக நம்ம குடும்ப வாழ்க்கையில் நிர்வாகம் செய்துவோம் அப்படின்னு சொன்னால் அந்த எமோஷன் அப்படிங்கிறது வந்து நல்ல நிர்வாகத்திறனை கொண்டு வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYA AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.